Take one Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் இந்த சேனல் வழியாக தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட ஜோதிட தகவல்களை, அதுவும் எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில் எளிமைப்படுத்தி சொல்லிட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு நேயர்களுடைய கேள்விகள் தான். நம்மளுடைய வீடியோக்களில் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம் ஜோசியர் பற்றி. அதில் நேயர்கள் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. அதில் ஒரு நேயர் கேட்டிருக்காரு, ஒரு நேயரில் நிறைய பேருக்கான பொதுவான கொஸ்டினாகவே இது இருக்குது. அதனால தான் நாங்கள் இதை எடுத்து பேச வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் எனக்கு அரசு வேலை இருக்குது, இல்லைன்னா நான் சொந்த தொழில் செய்வேன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாச்சும் எளிமையான வழிமுறைகள் சொல்லுங்கள் சார். பத்தாம் இடத்தை சொல்கிறாங்க, ஆறாம் இடத்தை சொல்கிறாங்க, அதை வந்து அஞ்சாம் அதிபதி பார்க்கணுங்கிறாங்க, ஒன்பதாம் அதிபதி சேர்க்க இருக்கணுங்கிறாங்க, பத்து பதினொன்று தொடர்பு இருக்கணுங்கிறாங்க, ஆறு பதினொன்று தொடர்பு இருக்கணுங்கிறாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியலையே. அரசு வேலைக்கான ஏதாவது பார்த்த உடனே புரிஞ்சுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விதிகள் இருந்தால் சொல்லுங்க. அப்படின்னா அரசு வேலை அல்லது சொந்த தொழில், இந்த ரெண்டுமே வந்து ஒரே தன்மையுடையது தான். ரெண்டுக்குமே ஒரே கிரக அமைப்பு தான். நீங்கள் என்ன சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து இதில் நீங்கள் எதுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். சார், நான் இப்போ அரசு வேலை முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன், அந்த ஜா என் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் நடக்குமானா? ஆமாம், நடக்கும். இல்லை அதே நபர், சார் நான் அரசு வேலை சின்ன வயசுலேருந்தே முயற்சி எடுக்கல, அப்பாவுடைய வேலை நடந்துக்கிட்டு இருக்கு சார், அதை நான் எடுத்து கைப்பற்றி நடத்துவேனா அப்படின்னு கேள்வி இருந்தால் அதுவும் நடக்கும். சார் அதுவும் இல்லை இதுவும் இல்லை, நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு ரொம்ப நாளாக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு ஜாபுக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக சொந்த தொழில் அமையும். அப்போ மூன்றுக்குமே ஒரே அமைப்பு தான். என்ன அமைப்பு? அரசு வேலை, பூர்வீக தொழில்கள் அல்லது மூதாதையருடைய தொழில்கள் அல்லது சொந்த தொழில், இந்த மூன்றுமே குறிப்பது சூரியன். ஒரு ஜாதகத்துல சூரியன் என்ற கிரகம் பலமாக இருந்தால், பலம்னா என்ன அப்படின்னா ஒரு கிரகம் ஆட்சியான பலம், உச்சமானா பலம், நீசமானாலும் பலம் தான். என்ன சார் நீசமானா பலமா? ஆமா. இப்ப ஒரு ஜாதகத்துல துலா ராசியில சூரியன், துலா ராசியில சூரியன் நீசமாகுது. பெரிய பெரிய அதிகாரிகளுடைய ஜாதகத்துல எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, பெரிய பெரிய அரசியல்வாதிகள் ஜாதகத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா நீசமான சூரியன் இருக்கும். அப்ப நீசமான சூரியன் அரசியலை கெடுக்குமே, அரசு கெடுக்குமே அப்படின்னு சொல்லி இத்தனை நாளா ஜோசியர்கள் சொல்லிட்டு வந்தாங்களே சார், ஆனா நீங்க சொன்ன மாதிரி இருக்கே சார் அப்படின்னா அதுதான் ஜோசியம். அப்ப ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் உச்சமானாலும் பலம் தான், அதுக்கு நேர் இணையான பலம் நீசமும் தான். உடனே நேர் இணையான பலமின்மைன்னு நம்ம ஜோசிக்காரங்க சொல்றாங்க. அப்படிலாம் இல்லை, ரெண்டுமே ஈக்குவல் பவர், ரெண்டுமே முக்கியத்துவம் அடைஞ்சிருக்குன்றத அழுத்தி சொல்லுதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய ராசிகளில் ஜாதகத்தை தரங்க, ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு பேர் இருக்கு. மேசராசி, ரிஷபராசின்னு சொல்லி ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு நேம் வச்சிருக்கிறாங்க. அதை வந்து ஜோசிக்காரங்க அங்கே சந்திரன் இருக்கிறதுனால உங்க ராசி உங்க ராசின்னு சொல்றாங்க. நான் சொல்றது அப்படி இல்லை, பியூரா ஜோசியத்துக்குள்ள வாங்க. நீங்க ஜோதிடராகவே மாறுவதற்கான வழிமுறைகள் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பியூரா ஜோசியத்தை கற்றுக்கலாம். அப்போ ஒவ்வொரு கட்டமுக்கும் ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. மேசராசி ரிஷபராசின்னு பேர் இருக்குது. அப்போ மேச ராசியில சூரியன் இருந்தா, அல்லது சிம்ம ராசியில சூரியன் இருந்தா, அல்லது துலா ராசியில் சூரியன் இருந்தா, அல்லது கும்ப ராசியில் சூரியன் இருந்தா, இந்த நான்கு ராசிகளில் சூரியன் இருந்தால் நீங்கள் அரசு வேலையோ அல்லது சொந்த தொழிலோ செய்தே ஆய் செய்தே தீர்வீர்கள். உங்க குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தங்களுக்கு இருந்தா கூட குடும்பத்துக்குள்ள எல்லாருக்குமே சொந்த தொழில் யோகங்கள் வந்துருது. அதுக்கடுத்து சூரியன் எந்த கிரகத்துடன் பரிவர்த்தனை பெற்று இருந்தால், அடுத்து ஒரு சூரியன் ஒரு ஜாதகத்துல சந்தியில இருந்தா, சந்தினா ஒரு கட்டத்துக்கு வந்து முப்பது டிகிரி, ஜீரோல இருந்து ஒன்றரை டிகிரிக்குள்ள அல்லது இருபத்தி எட்டரைல இருந்து முப்பதுக்குள்ள ஒரு கிர ஒரு ஜாதகத்துல சூரியன் ஏதாச்சும் ஒரு ராசியில இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் அவங்களும் அரசு வேலையோ அல்லது சொந்த தொழிலோ செய்வார்கள். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்லது சூரியனுடன் சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை சந்தியில் இருந்தால் இவங்க அரசு தொழில் செய்கிறாங்க. அப்ப ஆக முதல்ல சூரியன் பலமாகணும், அதுவாகணும், இல்லைன்னா சேர்ந்தவன் ஆகணும், இல்லைன்னா அதனுடைய நிலைமைகள் ஆகணும், அவ்வளவுதானே தவிர வேற எந்த இது ஈஸியாக உங்களுக்கு புரிய வச்சிருக்கேன் இல்லைங்களா? அப்ப இந்த நிலைமைகளில் இருந்தால் அந்த ஜாதகர் சொந்த தொழில் அல்லது அரசு தொழிலை செய்கிறார். இதே இதே நபர்கள் தான் தந்தையுடைய அன்பை இழந்து வாழ்வார்கள். யாருக்கெல்லாம் சூரியன் பலமா இருக்கோ அவங்க அப்பாவுடைய அன்பை இழந்துடுறாங்க. சார் என்ன சார் அப்பாவுடைய தொழிலை செய்வாருங்கிறீங்க, அப்பாவும் பையனும் சேர்ந்து செய்வதெல்லாம் பார்த்துருக்கோமே அப்படின்னா, அது இன்னும் நம்ம அடுத்தடுத்த விஷயங்கள்ல இதெல்லாம் ஏன் நடக்குது, இப்படி இருந்தால் அவங்க அப்பாவுடைய நிலைமை எப்படி இருக்கும், அவருடைய திருமண வாழ்க்கை எப்படி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு நம்ம இந்த தலைப்பு என்னன்னா, ஒரு ஜாதகத்துல அரசு தொழிலோ அல்லது சொந்த தொழிலோ அமைகிறதுக்கான கிரக நிலைகளை பார்த்தோம். இதுல ஒன்லி இந்த சூரியனை பார்த்தால் போதும். சார் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் ஜாதகத்துல சூரியனும் சனியும் ஒன்றா இருக்கு, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி சூரியன் சில இடங்கள்ல நான் ஜாதகத்தில் பார்க்குறேன், என் என் ஜாதகத்தில் இருக்குது, நான் எப்போ சார் சொந்த தொழில் செய்வேன் அப்படின்னா, இந்த சூரியன் சனி ஒன்றா இருந்தாலே உங்களை ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து கம்பெனியை விட்டு வெளியேற்றிடும், வேலையை விட்டு வெளியேற்றிடும். அதுக்கடுத்து சனியுடன் சேர்ந்த வக்கர பரிவர்த்தனை கிரகங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுனாலும் உங்களை படக்குன்னு வேலையை விட்டு வெளியேற்றி விட்டுரும். இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் வேலையை விட்டுட்டு சொந்த தொழிலுக்கு வர போறீங்கன்னு அர்த்தம். அடுத்து குருச்சந்திரன் இருந்தாலும் இதே மாதிரி வேற வேற ஊர்களுக்கு அனுப்பிச்சு கடைசியாக உங்களை எங்கேயாச்சும் தனிமைப்படுத்தி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணி அப்புறம் வேலையை விட வச்சிடும். இது மாதிரி ஏதாவது ஒரு ச காரணங்களால் உங்கள் வேலைகளை இழந்து அதன் பிறகு இந்த சூரியனுடைய பவரால் நீங்கள் சொந்த தொழில் செய்வீர்கள். இந்த சொந்த தொழிலில் என்னென்ன தொழில்கள் எடுத்து செய்யலாம், பார்ட்னர்ஷிப் செய்யலாமா வேணாமா, எவ்வளோ முதலீடுகள் செய்யலாம், சொந்த ஊருக்குள்ளே பண்ணலாமா, வேற ஊருக்கு போய் பண்ணலாமா, இது மாதிரி ஆயிரம் கொஸ்டின்கள் இதுக்குள்ளே இருக்கும். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இதை பற்றி நம்ம தெளிவாக நிறைய டீட்டெயிலாக பேசலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜன் அடிக்கா.